ஆஷாதசமி, ஆஷா அப்படின்னா திக்குக்கு பேர் அப்படின்னு சொன்னேன். எதுக்கு இந்த திக்குக்கு உரிய தேவதைகளை நாம் பூஜை பண்ணணும் அப்படின்னா, தசை தப்பி எந்த காரியத்தையும் பண்ணக்கூடாது. சில காரியங்கள் கிழக்க பார்க்க தான் பண்ணணும், சில காரியங்கள் தெற்க பார்க்க தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு வழிமுறை இருக்கு. இந்த தசை தப்பி நாம் பண்ணினோம் அப்படின்னா அந்த செயல்களினுடைய முழுமையான பலனை நாம் அடைய முடியாது. இப்போதான் நம்மளுக்கு கேம்பஸ் இருக்கே, கேம்பஸ் காமிச்சு கொடுத்துட்றதே, இதுதான் ஈஸ்ட்டு, இதுதான் சவுத்து, இதுதான் நார்த்துன்னு நம்ம பார்த்து பண்ணிடலாமேன்னா சரியான கிழக்க நிர்ணயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வருஷத்துல 2 நாள் தான் சூரியன் சரியான கிழக்கில் உதிக்கிறான். விஷுவம் அப்படின்னு அதுக்கு பேர். சித்திர விஷு, துலா விஷு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த 2 நாள் மட்டும்தான் நேர் கிழக்குல சூரியன் உதிக்கிறான் வருஷத்துல. மீதி நாட்கள் எல்லாம் கொஞ்சம் தெற்கு பக்கமாகவோ அல்லது வடக்கு பக்கமாகவோ சாஞ்சு தான் சூரியன் உதிக்கிறான். அப்ப நேர்கிழக்க நாம் தீர்மானம் பண்ற முடியலை அப்படின்னா மீதி திசைகள்லாம் நாம் எப்படி தீர்மானம் பண்றது அப்படிங்கிறதுனால திசை தப்பி நாம் பண்ணதான செயல்கள் நமக்கு முழுமையான பலனை அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த திசை தப்பி பண்ண தோஷம் நம்ம விட்டு விலகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆஷாதசமின்னு சொல்லக்கூடிய இன்றைய தினம் நாம் அந்த திக்குக்குரியதான தேவதைகளை பூஜை பண்ணி அந்த தோஷத்தை போக்கிண்டு முழு பலனை அடையறோம். அடைவதற்காக இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு நமக்கு நம்ம சாஸ்திரங்கள் சொல்லி கொடுக்கறது.